அண்டை நாடான அமெரிக்கா தற்போது ஒரு பகைமை நாடாக மாறிவிட்டது என முன்னாள் பிரதமர் ஸ்டீபன் ஹார்பர் எச்சரித்துள்ளார். ஒட்டாவாவில் நடைபெற்ற தனது ஆட்சியின் 20வது ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இந்த கருத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அமெரிக்க அதிபர் டிரம்ப் வர்த்தக ஒப்பந்தங்களை மீறுவதோடு கனடாவின் தனித்தன்மையையே கேள்விக்குள்ளாக்குகிறார் என ஹார்பர் குற்றம் சாட்டினார். அமெரிக்காவின் இந்த முறையற்ற தாக்குதல்களுக்கு கனடா ஒரு வலிமையான பதிலடி கொடுக்க வேண்டும் என்றும் அமெரிக்க பொருட்கள் மீது பதிலுக்கு வரி விதிக்க தயங்கக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தினார். அருகில் இருக்கிறது என்பதற்காகவே ஒரு நாட்டை மட்டும் நாம் 100% சார்ந்திருப்பது அறிவீனம் என்று கூறிய முன்னாள் பிரதமர் ஸ்டீபன் ஹார்பர், ஆசிய மற்றும் ஐரோப்பிய நாடுகளுடன் நாம் புதிய வர்த்தக தொடர்புகளை ஏற்படுத்த வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கனடாவை அமெரிக்காவின் 51வது மாநிலமாக மாற்றுவது போன்ற ட்ரம்பின் பேச்சுக்களை சுட்டிக்காட்டிய அவர், நமது சுதந்திரத்தை பாதுகாக்க பொருளாதார ரீதியாக பின்னடைவு ஏற்பட்டாலும் அதனை நாம் ஒரு தியாகமாக ஏற்றுக்கொண்டு நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.